அப்பா.
என்னம்மா வந்து
ஆ ஆ
ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, நம்ம அருப்புக்கோட்டைக்கு வந்திருந்தோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து அந்த டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
இந்த மாதிரி இந்த விதையெல்லாம் ஒரு அம்மா கையில் கொட்டியிருக்கோம். நீ இதை அப்பா எடுத்து அப்படியே நட போறாரு. இந்தாங்கப்பா, நம்ம எடுத்து கொடுப்போம்.
அப்புறம் தனித்தனியாக பிரிச்சிருவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு.
இந்த இந்த சிகப்பு விதை.
பெரிய பெரிய பயிரா இருக்கேம்மா.
ஆமாங்கம்மா, கருப்பு
கருப்பு இருக்குது,
பீன்ஸ் அது
இங்கிட்டு போடுங்கப்பா.
பட்டர் பீன்ஸ் மாதிரி இருக்கு, அவ்வளோ பெருசா இருக்கு.
பட்டர் பீன்ஸில் பெருசுமா.
அது வந்து
ம்.
நடுவுமா நட்டுருங்கப்பா. வந்து சாப்பிட்ருவோம். அதனால இது வந்து அந்த செடி பீன்ஸுப்பா. செடி பீன்ஸ்னால ஒன்றும் செய்யாது.
இதுல ரெண்டுல ஒன்று வைக்கிறேன்.
ஆஹா, அதில் வச்சு விடுங்க.
இதுல
4 விதை போட்டு விடுங்க. 4 நடுவில் ஒன்று கூட 5 கூட வச்சு விடுங்க.
ம் இந்த
வச்சு விடுங்க. விடுங்க, மொத்தமாக வச்சு விடுங்கப்பா. சொரக்காவுக்கு மேலே ஒரு பெரிய பையெல்லாம் கட்டி அம்மா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. போட்டி போட்டு வேலை செய்கிறோமா? அப்பாவும் மகனும் போட்டி போட்டு வேலை செய்கிறோம். இங்கே ஒரு பெரிய கார்டன், டாலியா பூ இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இதெல்லாம் நட போகிறோங்க. இவ்வளோ தாண்டி பூ பூக்கும் பாருங்க, மஞ்சள் சிகப்பு அந்த மாதிரி அதெல்லாம் நட போகிறோம். இங்கே வரவும் முளைச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், சைடெல்லாம் நட்டு விட்டாவே அப்படியே ஒட்டிக்கிறோம்.
இப்படி இந்த கலர் கலரா பூ இருக்குமே, அதா நான் கூட ஒரு தடவை பறிச்சேன் கேரளாவுக்கு வந்தப்ப.
ஆமாம் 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 ஆமாம், அதே தான் அதே தான்.
அதுதானா? அப்ப சரி.
நட்டு விடுங்க, அப்படியே சூப்பராக வந்துடும். வச்சு விடுங்க.
இது வேறு பாரு.
அது வேறுதாம்மா, அது வாட்டுக்கு வந்துடும்.
அது அப்ப அது உள்ள போகணும்.
ஆமாம், அவ்வளோதான். அங்கே ஒன்று, இந்த கல்லுக்கு ஒன்று.
என்னப்பா மஞ்சு, நீ இங்கே தான் மலையில் இருக்கும் போது ஓடி ஓடி வேலை செஞ்சு வீடியோ போடுவ. சரி, ஊர் பக்கம் போனாலாச்சும் சும்மா இருப்பான்னு பார்த்தா அங்கே போயும் என்னென்னமோ உருட்டிட்டு இருக்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நம்ம வீடு, நம்ம தோட்டம், நம்ம குடும்பம். நம்ம அங்கே போய் எப்படிங்க சும்மா இருந்துட்டு வர்றது? அவங்களும் அம்மா அப்பாவும் தம்பியெல்லாம் சேர்ந்து சூப்பராக காய்கறி தோட்டம், விதவிதமாக செடிகள் கொடிகள் காய்கறிகள் கனிகள் அப்படின்ட்டு பூந்தோட்டம் அது இதுன்னு வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம அங்கே போயிட்டு எப்படிங்க வர்றது? அது நாளமான்னு சொல்லிட்டேனா, அதனால நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் விதவிதமான செடிகள் நட்டு வச்சோம். செம்பருத்திலேயே பல வகை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செடி டாலிகா அப்படின்னு கொஞ்சம் செடி வகைகள், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் காய்கறிகள், இந்த மாதிரி எல்லாமே நட்டு வச்சுட்டு வந்தோங்க. அது வந்து பாருங்களேன், இன்னும் 2-3 மாசத்துல எல்லாமே பூத்து குலுங்கும். அப்போ அவ்வளோ அழகாக இருக்குங்க. வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இது வந்து நானும் அம்மாவும் சேர்ந்தே கலர் கலராக இருக்குல்ல அந்த செம்பருத்தி நட்டு வச்சோங்க.
என்னப்பா மஞ்சு, என்ன செய்கிற?
நாங்கள் காலையில் வந்துட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தோட்டத்துல எல்லாம் அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு உட்காந்து பேசிட்டே இருந்தோம். மதியத்துக்கு அம்மா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்ட்டு தம்பி போய் மீன் எடுத்துட்டு வந்துட்டான். அதை வச்சுட்டு அப்பா வந்துட்டு இன்னைக்கு சூப்பராக க்ளீன் பண்றாருங்க. அதான் நான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன். பாருங்களேன், அப்பா தான் இன்னைக்கு மீனெல்லாம் வந்துட்டு அப்படியே சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. எதுக்குப்பா உங்களுக்கு வேலை, நான் செஞ்சு கொடுக்குறேன், அதெல்லாம் நான் எனக்கு சும்மா அப்படியே ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்ட்டு ஒரு பாட்டுக்கு மீன் க்ளீன் பண்ணிட்டே இருக்காரு. நான் அதை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கேன்.
அப்பா
என்னம்மா வந்து
மீன் கிளீன் பண்ணி முடிச்சாச்சு.
இன்னும் கொஞ்சம் இருக்கும், ஒரு 4-5 பீஸ் இருக்குந்தா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு.
சுத்தமாக எடுக்கணும்ல, சாப்பிட்ற பொருள்ல.
ஆமாங்கப்பா. ஆமா.
ஆ
அப்பா இதை க்ளீன் பண்ற கழுவுறதுக்கு கொஞ்சம் போல எலுமிச்சை பழம் புளிஞ்சா நல்லா இருக்கும்.
ஆ
இல்லாட்டி எலுமிச்சை இலை இருக்கு பாத்தீங்களா, அந்த 2-3 இலைய போய் பிச்சுட்டு வரட்டா, அதை போட்டு அப்படியே கழுவிக்கிருவோம்.
ஆமாம், அந்த ஆ ஆ சரி சரி, அதை வச்சு எடுத்துருவோம்.
நீங்க இதை க்ளீன் பண்ணி முடிக்குங்களே, நான் போய் எடுத்துட்டு வர்றேன்.
சரிம்மா.
அம்மா ரெடி ஆயிட்டீங்களா?
என்னப்பா இந்தா ரெடி ஆயிட்டேன். குழம்பு வைக்கணும்ல, மீன் குழம்பு. இந்தா எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
சரி.
அடுப்பை ரெடி பண்ணுறதா இனி அடுத்த வேலை செய்வோமா?
சரிங்கம்மா. வாங்க.
எனக்கு ஒத்தாசை மட்டும் பண்ணுறியா?
ஆமா, இன்னைக்கு நீங்க தான் ஷெப்பு, நான் வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட்.
நான் எப்பயும் செய்கிற வேலை தான், கூட இருந்து பாரு எப்படி செய்கிறாங்கன்னு.
கண்டிப்பா இன்னைக்கு எங்க அம்மா குழம்பு சாப்பிடணும்னு ஆசைங்க.
அது இந்த ஊர் ஸ்டைல் குழம்பு என்ன, உங்கள் ஊர் மாதிரிலாம் இல்லை.
ஆமா. இல்ல.
kudampuli போட்டு இது இந்த ஊர் புளி, இந்த ஊர் பொடி மசாலா எல்லாமே போட்டு செய்ய போகிறேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆ நல்லா தானே இருக்கும்.
கண்டிப்பாம்மா, சூப்பரா தான் இருக்கும். ஆமா.
வா செஞ்சிருவோம்.
சரி வாங்க.
எலுமிச்சம் பழம் புளிஞ்சு விட்டு மீன் கழுவுனா இன்னும் கொஞ்சம் கவிச்சு போகும். இல்லாட்டி வினிகர் ஊற்றி கழுவுனாலும் அந்த கவிச்சு போயிடும். இது ரெண்டும் என்கிட்ட இல்லைப்பா அப்படின்னா இந்த எலுமிச்சம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே போதும். அதுவும் என்கிட்ட இல்லை ஆரஞ்சு இலை, இந்த மாதிரி எந்த இலைனாலும் இல்லை, எலுமிச்சை இல்லாட்டி நார்த்தங்காய் இல்லாட்டி ஆரஞ்சு இந்த மாதிரி இலைகளை வந்து பறித்து அப்படியே பிச்சு அது போட்டு கல் உப்பு போட்டு கழுவுனா மீன் வந்து நல்லா சுத்தமாயிடும். பறிச்சுக்கலாம். சரி வாங்க போகலாம்.
மஞ்சள் குழம்பு வச்சிருவோமா?
குழம்பு வச்சிடலாமா?
அதுக்கு முதல்ல மசாலா பொருட்கள் எல்லாம் வறுத்துக்கலாம்.
சரிங்கம்மா.
ஒன்றுனா எடுத்து கொடு, நான் கேட்க கேட்க.
சரி எடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வரமல்லி.
தனியா.
முதல்ல எண்ணெய் ஊற்றணும் அதுக்கு.
ஆமா, அன்னைக்கு அப்படித்தான் நானு அடுப்பு பத்த வைக்க மறந்துட்டு பயங்கரமா சமையல் பண்ணேன்.
அப்படியா?
அத நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணாட்ட, விநாயகன் அண்ணா உங்க பேரை சொல்லிட்டேன். அவரு கடைக்கு போறோம், அவர் சொல்றாரு சமையல் பிரமாதமா பண்ணி கடைசியில அடுப்பே பத்த வைக்கல.
அப்படியா? கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமா முதல்ல?
சரிங்கம்மா.
அப்புறம் கொஞ்சமாக ஒரு கை அளவுக்கு வரமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேம்மா.
வரமல்லி. சரிங்கம்மா.
அடுத்து நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்லிருட்டா, காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கோம். காஞ்ச மிளகாய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு மஞ்சள் எடுத்திருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு, அப்புறம் கொஞ்சம் போல pepper எடுத்திருக்கோம். சீரகம், கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்க வெந்தயமும் எடுத்திருக்கோம். என்னப்பா இவ்வளோ எடுத்திருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம தேவையான அளவு மட்டும் இதில் யூஸ் பண்ணிக்குவோம்.
கடுகு வெந்தயம் இப்போ போடக்கூடாதுமா, அது தாளிக்கிறப்ப தான் போடணும்.
ஆ சரிங்கம்மா.
இந்த வத்தலை கொடுமா.
அடுத்து என்ன வேணுமா? வத்தல், மஞ்சள்.
ம்மா, இதை அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ சரிங்கம்மா. அடுத்து என்ன வேணும்? சோம்பா?
ஆ, சோம்பை கொடு.
சரி, சோம்பு. அடுத்து வந்து சீரகம்,
ஆமாப்பா,
pepper.
பூராத்தையும் போட்டாச்சுமா. இப்போ லேசாக ஒரு கிண்டு கிண்டணும்.
சரி சரிங்கம்மா.
அந்த நல்லெண்ணெயிலேயே முறுமுறுன்னு வதக்கிக்கலாம்.
சரிங்கம்மா.
இது வந்து கேரளா ஸ்டைலில் இல்லைம்மா, இது வந்து தென் தமிழகத்தில் இப்படிதான் வைப்போம் மீன் குழம்பு.
சரி. ஆ சரி சரி வைங்க.
ஆமாம், பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா நம்ம ஊர் ஸ்டைல். ஆமா.
மசாலா தூக்கலாக இருக்கும், புளி காரம் எண்ணெய் எல்லாமே தூக்கலாக இருக்கும்.
சரி சரி.
இப்போ ஒரு 150 கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டாக வெட்டியிருக்கேம்மா.
ஆ
இது அப்படியே இதில் போட்டுக்கணும்.
சரிங்கம்மா.
இது வந்து ஒரு 10 பல் பூண்டை உரிச்சி வெட்டி வச்சிருக்கேன். இது வந்து 4 தக்காளி பழத்தை நீள நீளமாக வெட்டி வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி.
இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
ஆட்டுக்களை நிமித்தி போட்டு உன்னை தான் உட்கார வைக்க போறேன் ஆட்டுறதுக்கு.
ஆ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆட்ட தெரியுமா முதல்ல?
தெரியும் தெரியும். ஆ தெரியும்.
தெரியுமா? உங்க வீட்டில் ஆட்டு உரல் இருக்கா?
ஆமா ஆமா. இல்ல வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
வாங்கிட்டு போகணுமா?
ஆமாங்கம்மா.
கொடுத்து விட்டுறேன், கொண்டு போ, வீட்டுக்கு கொண்டு போ.
சரிங்க.
இந்த ஆட்டுக்கல்ல சட்னி ஆட்டி சாப்பிட்டா அவ்வளோ ருசியா இருக்குமா.
அப்படியா?
ஆமா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா ஆட்டுக்கல், திருகை இதெல்லாம்.
ஆ,
இங்க வந்துட்டு போற பிரச்சனை வாங்கிட்டு போகணும்னு ஒரு ஆசை இருக்கு. பார்க்கலாம்.
ஒண்ணுன்னா கொண்டு போங்க.
சரி.
உங்க ஊர்ல எல்லாம் ஆட்டுக்கல்லாம் இருக்குமா?
ஆட்டுக்கல்லு விற்கிறாப்புல இல்லம்மா, அங்கெல்லாம் இல்ல.
கிடைக்காது.
நம்ம ஊர் பக்கம் இருந்து தான் வரணும். இல்லாட்டி சொல்லி வச்சு கொண்டு வரணும் போல.
அப்ப யாருமே ஆட்டுக்கெல்லாம் ஆட்ட மாட்டாங்களா எப்பயுமே?
அங்க பழைய காலத்துல யூஸ் பண்ணாங்களா அது மட்டும் இருக்கு.
முந்தி முந்தி
ஆமா, ஆனா அதுல யாரும் யூஸ் பண்றது இல்ல நம்மளுக்கு.
இப்ப இங்கிட்டே யூஸ் பண்றல, கவுத்து போட்டு வச்சிடுறாங்க. அவங்க வந்து மருந்தடிக்க வர்றவங்க சத்தம் போடுறாங்க.
ஆமா ஆமா.
இப்ப நாங்க அப்பப்ப ஆட்டுவோம், கவுத்து போட்டு வச்சிருவோம்.
ஆ
ஏன்னா தண்ணி நிக்குதுல, அதுக்காக.
சரி சரி.
இதை வதக்கிக்கலாமா?
வதக்கிடுவோம். அப்பா வந்து சூப்பரா மீனெல்லாம் கழுவிட்டாருமா. பார்க்கவே அப்படியே நல்லா வெள்ளி மாதிரி இருக்கு.
அவர் நல்லா கழுவுவாரு, 4-5 தடவை அலசி கொடுத்துருவாரு.
ஆ
எங்களுக்கு வேலையே இருக்காது.
அம்மா இந்த மீன் பேர் என்ன அதுமா இங்க?
இது என்ன நெத்திலி மீன் என்னமோ சொன்னாமா?
அப்படியா? அங்க வந்து என்ன ஒழுகா, ஒழுகா கொழுவா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒழுகாவா? ஆ, இங்க நெத்திலி மீன் இது.
நான் இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றத ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கேன்.
அது வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம், வறுக்கவும் செய்யலாம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் ருசி.
சரி சரி. என்னவோ ஏதோ இன்னைக்கு சமைச்சு ஒரு புடி பிடிக்கிறோம்.
ஆமா, பாதியை குழம்புல போட்டுருவோம், மீதியை வறுத்துருவோம்.
சரிங்கம்மா.
என்ன நல்லா எண்ணெயை ஊற்றி மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரி வறுத்துருவோம்.
சரிங்கம்மா. ரெடி. ஆ சரி.
இலைய போட்டு இங்க நீ முட்டை அவிச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு வெள்ளை சாப்பாடு வச்சு நல்லா மணக்க மணக்க உட்காந்து சாப்பிடுங்க.
ம் சரி சரி
தினமும் நாங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க.
சரி சரி. இன்னைக்கு ஃபுல்லு ரெஸ்ட்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
அப்படியே நல்லா அப்பா வந்துட்டு சூப்பரா கழுவிருக்காரு. அப்பா சருப்பு என்னமோ போட்டு துவைச்சிங்களா? சருப்பு
வாஷிங் மிஷினில் போட்டு,
சருப்பு
வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்துக்கிட்டு.
அப்படி சூப்பர். சருப்பு போட்டு வாஷிங் மிஷின்ல துவைச்சிருக்காரா? அந்த அளவுக்கு கழுவி இருக்காருங்க.
அவர் அவ்வளவு நுண்ணிப்பா கவனிப்பாருமா, கண்ணாடி போட்டுக்கிட்டு உத்து உத்து பாப்பாரு.
ஆமா உண்மையாவேங்க அது ஃபுல்லாவே அந்த கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா இருந்துச்சு. கொள்ள நேரமா உட்காந்து அதெல்லாம் கிளீன் பண்ணி சூப்பரா கழுவி கொடுத்துருக்காரு.
அவ்வளவுதாங்க, நல்லா வதங்கிருச்சு. இறக்கி வச்சு ஆறுன பிறகு ஆட்டிடுவோமா?
அவ்வளவுதான்.
பாத்துமா, மெதுவா தள்ளி விடு.
சரி, இது போட்டு அப்படியே நல்லா ஆட்டி எடுத்துருவோமா?
நான் ஆட்டுறேம்மா, எந்திரிம்மா. உனக்கு தெரியுமா?
ஆட்டுறேம்மா.
ஆட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி.
ஆட்டி சின்ன பிள்ளையெல்லாம் ஆட்டியிருக்கோம்.
ஆ,
அப்புறம் இப்பதானே எல்லாம் இது இல்லாம போச்சு.
ஆனா ஆட்டி குழம்பு வச்சா அவ்வளோ ருசியா இருக்குமா. 2 நாளைக்கு கூட நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம ஆட்டுக்கல்ல ஆட்டி வச்சா அவ்வளோ ருசியா இருக்கும்.
ஆ.
கரண்டி அதுக்கு கை என்ன செய்யுது?
தள்ளிட்டு இருக்கிறோமா? உரப்பு இல்லையா? கை காந்தும்.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. நாங்க இவ்வளவு மிளகா சாந்து அரைப்போம், என்ன செய்யுது?
அப்படியா?
ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
நேத்து மாட்டுக்கு புல்லு அறுக்க போனேன் இல்லம்மா, அது கை வேற கொஞ்சம் அறுத்துருக்கா.
ஆ,
அது இல்ல இல்ல நான் ஆட்டுறேன்.
அப்படி அப்ப எந்திரி, நீ எந்திரி எந்திரி. அது படவும் எரியும், அதுக்காகவா? சரி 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 சரி.
அதுக்காக எப்பயுமே ஒரு ஐடியா.
ஆ, அது சரிதான், அது சரிதான். எனக்கு தெரியாதுல்ல.
அம்மா அம்மா ஆட்டியாச்சு பாருங்க, போதுமானு?
பார்த்து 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 ஆட்டியாச்சியா? நல்லா மையா ஆட்டிட்டியா, பரவாயில்லையே.
ஆ போதுமா?
ஆ, போதும் போதும், வலிச்சு எடுத்துறியா?
ஆ எடுத்துருவோம்.
தெரியுமா?
ஆ கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கு கல்லு. அம்மி ஆட்டோர்ல ஒண்ணு இல்லம்மா, ஆட்டோர்ல தான் இல்ல, மத்தபடி இதுல பண்ற சர்க்கஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கு பாத்துக்கோங்க.
பார்த்து பார்த்து பார்த்து. ம் ம். எப்படி வலிக்கணும் அப்படின்னு.
எப்படி? ஆமா, சின்ன பிள்ளைகளெல்லாம் ஆட்டி இருக்கோம்ல, அப்படியே எடுத்துருவோமா?
ஆ, எடுத்து வை.
கொஞ்சம் தண்ணியா ஆட்டிட்டோனோ?
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
எப்படியோ நீ ஆட்டி கொடுத்தா போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, செஞ்சிட்டீல பார்த்து. வைமா வைமா.
அச்சாச்சு.
இப்போ திரும்ப தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
பாப்பா அந்தாங்க 2 இனுக்கு கருவேப்பிலை இருக்கு, அதை பறிச்சுட்டு வர்றியா?
ஆ சரிங்கம்மா, எடுத்துட்டு வரேன்.
கொழுந்து கருவேப்பிலையை பறிச்சுட்டு வா.
சரி சரி. அம்மா இதுல பறிக்கவா இதுல பறிக்கவா?
எதுலனாலும் பறி, கொழுந்தா பறி.
கொழுந்தா பறிக்கணுமா? நல்ல வாசமா இருக்கு, பரவாயில்லையே, நல்லா இருக்கு. அம்மா சொல்லுங்க.
புளி
அம்மா கருவேப்பிலை எடுத்துட்டு வந்துட்டேன், இங்க வச்சிடுறேன்.
ஆ சொல்லுப்பா. ஆ வச்சிரு.
அடுத்து என்ன வேலை சொல்லுங்க.
இந்த புளியை மட்டும் கரைச்சி வைக்கிறியா?
ஆ சரிங்கம்மா.
இது உங்க ஊர் புளி இல்லை, நல்லா கரைச்சி அந்த சக்கையை தனியாக கையில் எடுத்துடணும்.
ஆ சரி சரி.
ஆமாம், இது நல்லா ருசியாக இருக்கும் மீன் குழம்புக்கு.
அப்படியா?
ஆமாம்.
நான் kudampuli போட்டே வச்சு வச்சு பழகிட்டேனா.
ஆ இது நல்லா இருக்குமா?
அப்படியா?
ம். கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன்.
சரி.
இப்போ நம்ம என்ன ஊற்றிருக்கோம்லம்மா, இந்த கடுகு இந்த வெந்தயத்தை போட்டு தாளிச்சிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டு வெடிக்கவும் இந்த நம்ம மசாலா ஆட்டி கொண்டு வந்தீங்கள நீங்கள், அதை அப்படியே தூக்கி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுத்து இந்த புளியை ஊற்றி உப்பை போட்டு கூட்டி வச்சிடுறது தான்.
ம் ம். ஆமா. ஆ ஆ அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான்.
இது மீன் மசாலா குழம்பு.
ஆ மீன் ஆட்டி வச்சா மீன் குழம்பு, பொடி போடுறதில்ல.
சரி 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 சரி
நம்ம எல்லாமே வறுத்து வாட்டினோம்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சரி.
கருவேப்பிலைய கொஞ்சம் உருவி வச்சுக்கலாம் கையில்.
சரிங்கம்மா. தீ பரவாயில்லையே, நல்லா எரியுது. என்னம்மா?
ஒரு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். இந்த அடுப்பு இரும்பு அடுப்புலப்பா, நல்லா சூடு உள்ளேயே இருக்கு.
ஆமா. ஆ சரி.
இந்த விறகு நல்ல விறகா, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
ம். சரி சரி.
மண் அடுப்பு தான் அந்த மழை காலத்துக்கு அது குளிர் சூடு குளிராக இருக்கும்ல.
ம். ஆமா.
ரெண்டாவது அது சூடு பிடிச்சி அப்புறம் வேலை ரொம்ப நேரம் ஆகும். இதுனா இரும்பு அடுப்புனால வேகமாக சூடு ஏறிடும்.
ம். சரி சரி.
இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆட்டுக்கல்ல நீ ஆட்டி கொடுத்தீங்கள அந்த மசாலாவை அப்படியே இந்த எண்ணெயில் ஊற்றிடலாம்.
ஆ சரிங்கம்மா. பார்த்து.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
நம்ம எல்லா சாமானையும் வதக்கி தானே ஆட்டணும், அதனால இப்பயே புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
சரிங்கம்மா.
நல்லா கொதிக்கணுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டுமா, அப்புறம் இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மீனை போடுவோம், கரெக்டாக இருக்கும்.
சரி சரிங்கம்மா.
இப்போ குழம்பு சட்டியை மூடி வச்சுக்கலாம்.
ம் சரிங்கம்மா.
திறந்து பார்ப்போமா?
சரிங்கம்மா.
இந்த
ஆஹா, நல்லா கொதிக்குதுமா.
வாசனை எப்படி வருது பார்த்தியா?
இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், மீனை போட்டு அப்புறம் இறக்குவோம்.
சரிங்கம்மா. அம்மா அம்மா, இதுல கொஞ்சம் போதும்ல குழம்புக்கு?
ஆ சொல்லுப்பா. ஆ பாதி மட்டும் குழம்புக்கு, மீதியை வறுக்கிறதுக்கு நீ ஏதாவது மசாலா போட்டு வை.
சரி சரி, கொஞ்சம் போல மசாலா போட்டு வச்சுக்கிறோமா. தேவையான அளவு உப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூளை கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். இந்த மீனுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மிளகாத்தூள். அடுத்து வந்து கொஞ்சம் போல மஞ்சத்தூள். அவ்வளோதான். கொஞ்சம் மிளகா எடுத்து போட்டுக்குவோமா? போதுமாம்மா குழம்புக்கு?
ஆ போதும் போதும் போதும்.
இது குழம்புக்கு, இது வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்குவோம்.
தண்ணி மோட்ரு.
அப்பா மீன் வறுத்துட்டியா உள்ள போய்?
ஆமாங்கம்மா, மீன் அங்கே ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்கே குழம்பு என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்க வந்தேன்.
இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீனை போட போறேன்.
சரி சரி, போட்டுருவோமா? இந்தாங்க.
குழம்பு பாத்தியா எப்படி சுண்டி போயிருக்கு? மீனை போட்டுருவோமா?
போட்டுடலாமா. வறுத்தரைச்ச மீன் கறி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன மச்சான்? மச்சான் பக்கத்திலே இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு மச்சான்?
சூப்பரா இருக்கு. பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு. அப்புறம் சாப்பிடும் போது எப்படி இருக்கும்?
அப்படியா?
இன்னைக்கு இந்த மர நிழல்ல காத்தை வாங்கிக்கிட்டு இலைய போட்டு 4 பேர் உட்காந்து சாப்பிடுங்க, அப்படி அமிர்தமா இருக்கும்.
ஆ சரி சரி சரி. இன்னைக்கு ஒரு புடி என்ன மச்சான்?
வச்சிருவோம்.
தோட்டத்திலேயே ஓடிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஊருக்குள்ள வந்து இன்னைக்கு மீன் குழம்பு பிடிச்சி ஒரு புடி.
இந்த மீனை போட்டுட்டு லேசா ஒரு கிண்டு கிண்டணுமா, ரொம்ப கிண்டக்கூடாது.
ஆ சரிங்கம்மா.
அப்படியே மூடி வச்சிடணும்.
ஓகே.
5 நிமிஷம் அடுப்பு எரியலம்மா, அந்த கங்குலேயே இருக்கட்டும், வந்து இறக்கிடுவோம்.
ம் சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நம்ம இலைய போட்டு சாப்பாடை வைக்கிறதுக்குள்ள கரெக்டாக ரெடி ஆயிரும்.
அப்படியே அழகான அந்த தோட்டத்துல பாய விரிச்சு, அப்பா வெட்டிட்டு வந்த அந்த இலையெல்லாம் போட்டு, அம்மா சமைச்ச ஆசையா கொடுத்த அந்த சாப்பாடையும் சாப்பிட்டோங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சுங்க. அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி பாப்பா இவங்க எல்லாரோடைய அன்பும் கலந்துருந்தது அந்த சாப்பாட்டுல. அதனாலவோ என்னவோ தெரியலங்க, ஒரு 100 மடங்கு ருசியா இருந்த மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நாங்க எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அங்க இருந்த அந்த 4 நாள் எங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, எங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளா இருந்தது அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆச்சுங்க. ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சுங்க. நாங்க அங்கே போனதுலேருந்து இப்போ வந்துட்டுமே எங்களால் மறக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். நாங்கள் வந்து மலையில் இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் உறவுகளே. அப்போ அங்கே இருந்துட்டு ஊருக்குள்ளே போகவும் அது கிடைக்கும் பாருங்க ஒரு சந்தோஷம். அதை எப்படி சொல்கிறது, அதை எப்படி வர்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவு எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோங்க. அந்த இடமெல்லாம் வீட்டு பக்கத்துலலாம் நிறைய இடங்கள் இருக்குது, அது எல்லாமே சுற்றி பார்த்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் டவுனுக்கெல்லாம் போனோம். அப்புறம் 2-3 இடம்லாம் பார்க்குறதுக்கு அங்கே பக்கத்துலேயே போனோங்க. அங்கே போகிறதெல்லாம் வீடியோவே எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டோம் மறுபடியும் திரும்பி. என்னங்க மக்களே, எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.